ஹாய், ஹலோ, வணக்கம். சமைக்கலாம் வாங்க. இப்போ கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்வது மேடம் கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து இதில் இன்றைக்கி ஒன்றும் போட மாட்டேன். கத்திரிக்காயில் வந்து வெங்காயம் தக்காளி எதுவும் இல்லாமல் வெறும் கத்திரிக்காய் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் போட்டு அதில் ரெண்டு கடுகு, இது உளுத்தம் பருப்பு, இது ரெண்டு கடலை பருப்பு, அவ்வளோதான். இது வந்து ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய். இது இரநூறு கிராம் கத்திரிக்காய்க்கு இன்றைக்கி வந்து நாங்கள் தக்காளி வெங்காயம் எதுவுமே சாப்பிட மாட்டோம், அதுக்காக போடலை. அதில் ஒரு தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா இருக்கும், சேர்க்கலன்னாலும் நல்லா இருக்கும். நம்ம அது நம்ம விருப்பம். சிலருக்கு வந்து தக்காளி பூண்டெல்லாம் பிடிக்காது இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது ப்ரௌன் கலராக பருப்பு ப்ரௌன் கலராக வெந்துட்டு இப்போது நம்ம இதில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இதுக்கு அந்த பொடி இந்த பொடி அதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, சும்மா வெறும் கத்திரிக்காய் வறுவல் மட்டும்தான். மசாலா பொடி போட்டு செய்யறது வந்து அது மசாலா போட்டு கத்திரிக்காய்ன்றது வேறு மாதிரி டேஸ்ட்டு, அது இன்னொரு ரெசிபி. உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் நான் இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன். நல்லா கத்திரிக்காய் கிடைச்சா. இது வெறும் கத்திரிக்காய் பொரியல் மட்டும்தான். இதுக்கு மஞ்சத்தூள் பார்த்தீங்களா, உப்பு போதும். இதுக்கு காரம், இது காரம்ன்றது நாங்கள் தனியாவோட சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஒரு கிலோ கா காஞ்ச மிளகாய்க்கு வந்து அரை கிலோ தனியா போட்டு அரைச்சி வச்சுக்குவோம். அதனால் அந்த அளவுக்கு காரம் ஒன்றும் இருக்காது, காரம் கம்மியாக தான் இருக்கும். இப்போது ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ஒரு பிளேட்டு வச்சு மூடி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஆறு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஆனால் ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, தீஞ்சு போயிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சால் தான் நல்லா வெந்தும், அடி பிடிக்காம நல்லா வெந்தும். மாதிரி சிகப்பாக வறுத்து பார்த்தீங்களா, இதுதான் கத்திரிக்காய் வறுவல்.
பத்து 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 நிமிஷம் வேக வச்சிட்டிங்களா?
எண்ணெய் இதுவே போதும், இதுவே போதும் எண்ணெய். பாருங்க, எண்ணெய் இதுக்கு மேலெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், இதுவே போதும். இப்படி பொடி பொடியாக நான் இன்றைக்கி தக்காளி வெங்காயம் எதுவும் சேர்க்கலை. தக்காளி வெங்காயம் போட்டு பட்டாணி போட்டு முருங்கைக்காய் போட்டு அது ஒரு மாதிரி பொரியல் பண்ணிக்கலாம். மாங்காய் போட்டும் பண்ணலாம். அது மாங்காய் கிடச்சா அன்றைக்கி ஒரு நாளைக்கு செஞ்சு தரேன், மாங்காய் போட்டு எப்படி செய்யறதுன்றது. இது வந்து வெறும் கத்திரிக்காய் பொரியல். அதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பத்து நிமிஷம் வேகணும். கொஞ்சம் கத்திரிக்காய் வெந்தனும் இல்லை, பத்து நிமிஷம் வெந்தனா தான் நல்லா இருக்கும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சம் வறுத்து இது பொடி பொடி கத்திரிக்காய் பொரியல். இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும் கத்திரிக்காய். இப்போ தான் டேஸ்ட்டு. ஒன்றும் வேணாம், உப்பு காரம் மஞ்சத்தூள் அவ்வளோதான் நான் போட்டிருக்கேன். இதில் எதுமான எந்த மசாலா ஐட்டமும் சேர்க்கலை, எதுவும் வேண்டாம், இதுவே போதும்.
சிம்பிளான ரெசிபி கத்திரிக்காய்.
ரெசிபி சிம்பிளான ரெசிபி, நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில்
அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறவங்க செஞ்சுக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பொரிச்சு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இதுதான் கத்திரிக்காய் பொரியல். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பத்து பேரும் பார்ப்பாங்க, அவங்களும் செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்னும் உங்களுக்காக தான். நீங்கள் வந்து இதெல்லாம் தெரியாத இருக்க பசங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல. அதுக்கு தான் நான் செஞ்சு காட்டுறேன் சிம்பிளான மெத்தடில். உங்களுக்கு அது போடணும் இது போடணும், கடையில் இருக்கிற மசாலா போடுறோம் அந்த மசாலா போடுற அதெல்லாம் விற்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு நம்ம செஞ்சுக்கலாம், இதுவே நல்லா இருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி. ஓகே.